ஹாய் ஹலோ welcome viewers, நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மலை சீரியல் தாங்க. மலை சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, விஜய் வந்து முடிவு எடுத்த மாதிரி வந்து என் பொண்ணோட சந்தோஷம் தான் எனக்கு வந்து முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் இருந்துட்டு நேராக வந்து மல்லிக்கிட்ட வந்து வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மல்லிக்கு வந்து ஒரே ஆச்சரியம், என்னடா இது வந்து நம்ம வீட்டுக்காரர் வந்து நமக்காக வந்து வந்துட்டாரா, இல்லை வந்து அங்கே வந்து ஏதாச்சும் வந்து சண்டை போட்டுட்டு வந்து வந்துட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லிக்கு வந்து ஒரே டவுட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, என்னங்க இந்த நேரத்தில் வந்து வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்ன உங்களுக்கு வந்து யோசனை அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டுட்ருக்காங்க. சரி ஓகே, வந்தது வந்து வந்தீங்க, அதுக்கப்புறம் வந்து போய் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வாங்க, நல்லா சாப்பிடுங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி இருந்துட்டு வழக்கம் போல் வந்து அவங்க வந்து எப்படி வந்து பேசுவாங்களோ எப்படி வந்து பண்ணுவாங்களோ அந்த மாதிரி எல்லாமே வந்து கவனிப்பெல்லாம் வந்து பயங்கரமாக தான் வந்து இருந்தது. ஆனால் விட்டுட்டு வந்து நம்மளை வந்து விட்டுட்டு வந்து போயிட்டாரு அப்படின்ற ஒரு எண்ணம் கூட ஒரு துளி கூட வந்து அவங்களுக்கு வந்து அந்த எண்ணமே வந்து வந்தது கிடையாது. ஆனால் அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நம்ம மல்லி மாதிரியான ஒரு பொண்ணெல்லாம் வந்து கிடைக்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு வரங்க நம்ம விஜய்க்கு. ஆனால் விஜய் இருந்துட்டு அதை வந்து கரெக்டாக வந்து பயன்படுத்திக்கிறாரா இல்லை வந்து அவன் மல்லியை வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு டவுட்டாக தான் இருக்குது. ஆனால் இப்போ வந்து அவர் வந்து மல்லியை வந்து யூஸ் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு வந்து நல்லாவே வந்து தெரியுது. ஆனால் ஒரு தர்ம சங்கடத்துக்கு வந்து ஆளாகிட்டு இருக்காரு நம்ம விஜய் இருந்துட்டு. எப்பட்றா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா என்ன தான் வந்து பண்ணுறது, ரேணுகா வந்து உயிரோடு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து நம்பிட்டு இருக்காரு. ஆனால் அவள் பண்ணுறதெல்லாம் வந்து பார்த்தா எனக்கே வந்து இரிட்டேட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாரு. சரி ஓகே, என்ன தான் வந்து பண்ணுறது, அவளுக்கு வந்து மனநிலை வந்து பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் வந்து எல்லாருமே வந்து சைலண்ட்டாக இருக்கும். மற்றபடி வந்து அவள் வந்து நல்லா இருந்து இப்படி வந்து பண்ணியிருந்தான்னா யார் வந்து சும்மா இருந்திருப்பாங்க, கண்டிப்பாக வந்து யாருமே வந்து சும்மா இருந்திருக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்து நம்ம விஜய் வந்து சொல்கிறாருங்க. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறு பக்கத்தில் வந்து மல்லி இருந்துட்டு கேட்குறாங்க. நடு ராத்திரியில் வந்து நம்ம விஜய் இருந்துட்டு எழுந்து வந்து வீட்டுக்குள்ளே வந்து ஒரு வாக்கிங் வந்து போயிட்டுருக்காரு. என்ன இது, இவர் வந்து நடுராத்திரியில் வந்து வீட்டுக்குள்ளே வந்து வாக்கிங் வந்து போயிட்டுருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்குறாங்க நம்ம மல்லி இருந்துட்டு. என்னங்க என்னாச்சு, என்ன பிரச்சனை, தூக்கம் வரலையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கவும், இல்லை மல்லி எனக்கு வந்து தூக்கம் வரல அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து சொல்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து என்னாச்சு, அந்த இடத்துல வந்து நிஷா இருந்துட்டு உன்னை பற்றி வந்து அப்படி சொன்னா இப்படி சொன்னா அப்படின்றது எல்லாத்தையும் வந்து சொல்கிறாரு. அதே மாதிரி வந்து ரேணுகா என்ற சுடரை வந்து அவங்களே பற்றி வந்து இப்படி வந்து சொல்கிறா, அவளை வந்து முதல்ல வந்து கை காலெல்லாம் வந்து கட்டி போடணும், அவளை வந்து எங்கேயாச்சும் போய் வந்து மென்டல் ஹாஸ்பிட்டலில் தான் வந்து சேர்க்கணும் அப்படின்ற மாதிரியெல்லாம் வந்து சொல்லிட்டு இருக்கா. அவள் வந்து அவளுடைய தங்கச்சியாக என்னன்னு சொல்லிட்டு வந்து எனக்கே வந்து டவுட் வருது, எதுக்காக வந்து இப்படி வந்து சொல்லி சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. ஆனால் கதிரேசனுக்கு வந்து அவங்களுடைய பொண்ணு வந்து இருக்கா அப்படின்னு சொல்லி சொன்னதுமே வந்து பார்த்தியா எப்படி வந்து மாறிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு என்னை வந்து தாங்கு தாங்குன்னு வந்து தாங்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து மல்லிகிட்ட வந்து சொல்கிறாங்க. ஆமாங்க அவர் வந்து இப்போ வந்து மாறிட்டார் அப்படின்ற மாதிரி தான் வந்து நம்ம மல்லியை வந்து சொல்கிறாங்க. சரி ஓகே, இந்த நேரத்தில் வந்து என்ன யோசனை, படுக்க வேண்டியது தானே அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இல்லை மல்லி எனக்கு வந்து தூக்கம் வரல அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லவும் உடனே வந்து நீங்கள் வந்து அக்காவை வந்து விட்டுட்டு வந்து தனியாக வந்து விட்டுட்டு வந்தது வந்து தப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒரு தப்பும் கிடையாது, எனக்கு வந்து என் பொண்ணோட சந்தோஷம் தான் வந்து முக்கியம். இப்போ வந்து என்னோடய சந்தோஷம் வந்து எனக்கு வந்து தேவையில்லை, என் பொண்ணோட சந்தோஷம் தானே வந்து எனக்கு வந்து இப்போ வந்து முக்கியமாக வந்து தோணுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து சொல்கிறாருங்க. சரி ஓகே, இதுக்கப்புறம் என்ன உங்கள் பொண்ணோட சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா மல்லி கூட இருக்கிறது தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து எதிர்பார்த்துட்ருக்காரு. என் பொண்ணை விட்டு வந்து என்றைக்குமே வந்து போகக்கூடாது, என்னை விட்டும் வந்து என்றைக்கும் வந்து நீ வந்து போகக்கூடாது அப்படின்றது தான் வந்து நம்ம விஜயோட வந்து நோக்கமே. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து இந்த சுடர் இருந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, திருட்டுத்தனமாக வந்து ஒரு திருட்டு வேலை வந்து பண்ணுறாங்க. ஏற்கனவே வந்து திருட வந்த இடத்துல வந்து மறுபடியும் ஒரு திருட்டு வேலை வந்து பண்ணுறாங்க. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, எப்படியாச்சும் வந்து எனக்கு வந்து மல்லி தான் வந்து வேணும், மல்லி இல்லாமல் வந்து நான் வந்து எந்த வேலையும் வந்து பண்ண மாட்டேன், மல்லி இருந்தால் தான் நான் வந்து சாப்பிடுவேன், மல்லி இருந்தால் தான் நான் வந்து தூங்குவேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லி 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 மல்லின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. என்ன மல்லி மல்லி அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம நிஷாவுக்கு வந்து வந்துச்சு பாரு கோவம், எட்ரா கெடப்பாரியா எட்ரா சொல்டா அப்படின்னு சொல்கிற மாதிரி வந்து அந்த லெவலுக்கு வந்து ஒரு கோவம் வந்து வந்துருச்சுங்க. சரி ஓகே, கோவம் வந்தவங்க வந்து சும்மா இருந்தாங்களா? அதுக்கப்புறம் வார்த்தையோட மட்டும் பேசிக்கிட்டு சைலண்ட்டாக வந்து இருந்திருந்தால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் அந்த இடத்துல வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா கை நீட்டிட்டாங்க. அதுவும் அவங்க அப்பா முன்னாடியே வந்து கை நீட்டிட்டாங்க. அது அவங்க அப்பாவே கிடையாது. பலாருன்னு வந்து விழுது பாருங்க, ஒரு தவடை மேலேயே வந்து கன்னத்து மேலேயே வந்து விழுந்துச்சுங்க அடி. அந்த மாதிரியான ஒரு அடி. நானாக இருந்தால் அப்படியே சுருண்டு வந்து விழுந்துட்டுருப்பேன். அப்படி ஒரு அடியை வந்து அடித்தாங்க. நம்ம நிஷா இருந்துட்டு அப்படியே வந்து வாங்கிக்கிட்டு சல்லா மாதிரி வந்து மொட்டை மொட்டையாக வந்து கண்ணை வந்து முருட்டிக்கிட்டு உருட்டிக்கிட்டு அப்படியே வந்து அப்படியே பார்க்குறாங்க. என்னடா இது வந்து திடீர்னு வந்து என்னை வந்து அடிச்சிட்டாலே, இப்போ யாரா வந்து என்னை வந்து அடிக்கிறதுக்கு, இவ்வளோ வந்து என்ன பண்ணுறேன்னு மட்டும் பாரு, இன்னும் ஒரு வாரண்டி உங்களுடைய கதையெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நான் வந்து என்ன பண்ண போகிறேன் அப்படின்றத மட்டும் நீ வந்து பாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம சுடர் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு வாரத்துக்கு அப்புறம் வந்து உனக்கே வந்து தெரியும், சே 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 இந்த விஜய் குடும்பத்தில் வந்து இப்படி வந்து மாட்டிக்கிட்டோமே, விஜயே வந்து இவ்வளோ வந்து கஷ்டத்தில் இருக்கானா அப்படின்ற மாதிரி வந்து விஜயை நினச்சி வந்து ஃபீல் பண்ணுவாங்க. ஆனால் கதிரேசனை நினச்சி வந்து கண்டிப்பாக வந்து ஃபீல் பண்ண மாட்டாங்க. கதிரேசன் கிட்ட வந்து எல்லாமே வந்திருக்கு. அவங்ககிட்ட வந்து நம்ம வந்து எப்படியாச்சும் வந்து காக்கா பிடிச்சோம், அவங்ககிட்ட இருக்கிற சொத்தை எல்லாத்தையும் வந்து லவுட்டிக்கிட்டு நம்ம வந்து அழகாக போய் வந்து செட்டில் ஆகிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பிளானை வந்து போட்டுட்ருக்காங்க. ஓ அதுதான் அந்த பிளானு, அதுதான் அந்த அறை எல்லாமே வந்து வாங்குவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஹாலில் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா திருட்டுத்தனமாக வந்து ஃபோன் வந்து கிடையாது நம்ம சுடர்கிட்ட. அப்போ திருட்டுத்தனமாக வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா ஃபோன் வந்து ஹாலில் வந்து கிடக்கு. அந்த ஃபோனை வந்து எடுத்துடுறாங்க. எடுத்துகிட்டு வந்து யாருக்கு வந்து ஃபோன் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. அதே மாதிரி வந்து இதுக்கு முன்னாடியே வந்து மனோகர் ஃபோனை வந்து எடுத்து யாருக்கோ வந்து ஃபோன் பண்ணி பேசிக்கிட்டு தான் வந்திருந்தாங்க, டயல் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாமே வந்து தெரிஞ்சுது. அது மாதிரி வந்து மறுபடியும் வந்து அந்த ஃபோனை வந்து எடுத்திருக்காங்க. அப்போ யாருக்கு வந்து ஃபோன் பண்ணுற, எதுக்காக வந்து இந்த டைமுக்கு வந்து வந்து நின்று இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிஷா வந்து கேட்குறாங்க. அதுக்கு பேந்த பேந்தையாக வந்து முழிச்சிக்கிட்டு நம்ம சுடர் இருந்துட்டு என்ன பதில் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.